ஏய் ஏய் என்னடா அந்த சைடு போனும் ரோங் ரூட்ல போறீங்க அந்த பக்கம் வழி இல்லமா நீங்க மொட்ட சைடு போல்லனா நான் கத்துறேன் எதுக்கு கத்துறீங்க நீங்களே கட்டிட்டு போய்டீங்களா கட்டிட்டு போய்டீங்களா போய் நான் என்னடா பண்ண போறேன் அந்த பக்கம் வழி இல்லடா நீங்க இப்ப அந்த சைடு சரி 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 கத்தாதீங்க நான் அந்த சைடே அப்பவே சொன்ன இந்த பக்கம் வழி இல்லைன்னு கேட்டீங்களா நீங்க ஆமா அங்கிள் வழி இல்ல நம்ம அந்த சைடு போயிடலாம் அந்த சைடு போலாமா அந்த பக்கம் போறவன முடிய பிடிச்சிட்டு நிப்பாட்டு சொல்லிட்டு இப்போ அந்த பக்கம் போறான் சொல்றீங்க சாரி அங்கிள் சாரி அங்கிள் சாரி தான் ஒரு கேடு உட்காருங்க போங்க கம்முன்னு உட்காரணும்

என்னமா ரிங் போது அம்மா எடுக்க மாட்டாங்க தெரியல अंकல் நாம நாங்க வீட்டானே நிக்கிறோம் நீங்க போங்க சரி பாத்து பத்திரமா இருந்துப்பீங்களா ம் நல்லா இருந்து போங்க நீங்க போங்க சரி சரி போய்டட்டுமா போயிட்டு வாங்க अंकல் போயிட்டு வாங்க குழந்தைகள் எப்படி தனியா விட்டு போறது அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டாங்க வீடு வேற பூட்டு போட்டுருக்கு சரி அவங்க அம்மா ஒரு வரைக்கும் இருப்போம் பாப்பா உங்க அம்மா வர லேட் ஆகும் உங்களுக்கு எதனா ஸ்நாக்ஸ் சாப்பிடலாமா அங்கு உங்க நம்பி நான் எப்படி வரது உங்கள நம்பி வரதுக்கு நான் தான் பை பண்ணனும் நீங்க தைரியமா வரலாம் வாங்க எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல கடை இருக்கு அங்க போலாம் சரி வாங்க வந்து உட்காருங்க வாங்க

அங்கிள் வேற ஏதாச்சும் இல்லமா எனக்கு டீயே போதும் இல்ல எங்களுக்கு வேணும் ஒரு French fries French fries ஆ நேத்தி என் பையன் முட்டை போண்டா கேட்டான் அவனுக்கு கூட வாங்கி தரல உங்களை வீட்டிலேயே விட்டு வந்திருக்கலாம் போல இருக்குது அண்ணே ஒரு French fries ஐயோ அம்மா

பாவீங்களா சரி சொல்லுங்க பே பண்ணிறேன் குழந்தைங்க தானே அதெல்லாம் பரவாயில்லமா அங்கிள் இனிமேல் நீங்களே எங்க ஸ்கூல் கு டியூஷன் கு டிராப் பண்ணிடுவீங்களா ஸ்கூலுக்கு கொண்டு டியூஷன் டிராப் பண்றேன் ஆனா அந்த டீ கடைக்கு மட்டும் வேணாமா வரட்டுமா பை ரொம்ப நல்லவரா இருக்காரு தேங்க்ஸ் அங்கிள் பை थैங்க்ஸ் அங்கிள் பை